நம்பெருமாள் ஸ்ரீரங்கநாதர் திருமங்கை ஆழ்வாரை பார்த்து கேட்க, நீ என்ன வேணுமோ கேளுன்னு. ஆழ்வார் இல்லையா, நாமளாக இருந்தால் எனக்கு பணம் வேணும், பதவி வேணும், படிப்பு வேணும்னு கேட்டிருப்போம். ஆழ்வார் அதனால் அவர் உசந்ததான ஒன்றை கேட்குறார். அதுவும் எப்படிப்பட்டதை கேட்குறார் அப்படின்னா, திருவாய்மொழியை இங்கு சொல்ல தாங்கள் கேட்க வேண்டும்னு கேட்குறார். அது மட்டும் இல்லாமல் தன்னோட பாசுரத்தை கேட்கல, திருநெடுந்தாண்டகத்தையோ தன்னுடைய திருமொழிகளையோ கேட்காம திருவாய்மொழி, நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபந்தத்துக்கு திராவிட வேதம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வேதத்துக்கு நிகரான சிறப்பான இடத்தை அருள வேண்டும்னு கேட்குறார். இதை கேட்டு நம்பெருமாளும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லுறார். இந்த உத்தரவு கிடைத்த உடனேயே அது அந்த நாள் அத்தியன உற்சவத்திற்கான ஆரம்ப நாள். இந்த அத்தியன உற்சவம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்பெருமாளும் தாயாரும் எழுந்தருளி இருந்து உற்சவங்கள் நடக்கும். அந்த சமயத்தில் நம்ம வந்து திருமங்கை ஆழ்வார் இந்த விண்ணப்பத்தை வைக்கிறார். விண்ணப்பமும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டாச்சு. அடுத்தது என்ன செய்ய, இப்போ திருவாய்மொழி சொல்லணும் அப்படின்னா அது அப்படியே நம்மாழ்வார் சொல்ல நம்பெருமாள் கேட்டால் தான் நல்லா இருக்கும். அந்த காலகட்டத்தில் நாம் சொல்கின்ற காலகட்டம்ங்கிறது 1200 ஆண்டுகளுக்கு முன்னால் 8ஆம் நூற்றாண்டில் நம்மாழ்வாருடைய ஒரு உருவச்சிலை அப்படிங்கிறது வந்து எங்கே இருக்குது? ஆழ்வார் திருநகரி, திருக்குருகூர், இன்றைய ஆழ்வார் திருநகரி. எப்படி ஏற்படுத்தப்பட்டது? ஆழ்வாருடைய சிஷ்யரான மதுரகவி ஆழ்வாராலே செய்யப்பட்ட அந்த திருவுருவம் தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய திருவுருவம். ஆகவே திருமங்கை ஆழ்வார் ஆழ்வார் திருநகரிக்கு ஓலை எடுத்துக்கொண்டு நம்பெருமாளுடைய உத்தரவாகி இருக்கிறது, நம்மாழ்வார் இங்கே எழுந்தருளி இந்த திருவாய்மொழியை சாதிக்கணும், நம்பெருமாள் இதை கேட்கணும் அப்படின்னு அதை விண்ணப்பத்தை தெரிவிக்க நம்மாழ்வாரை பல்லாக்கில் ஏழ பண்ணிக்கொண்டு அங்கிருந்து எங்கள் திருநெல்வேலி மாவட்டம், இன்றைய தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற ஆழ்வார் திருநகரியிலேருந்து பல்லாக்கில் அழகாக பெருமாளை ஏழை பண்ணிட்டு நேராக ஸ்ரீரங்கம் வரா. இப்படி இவ கார்த்திகை மாதம் கார்த்திகை பௌர்ணமியில் கிடைத்த வாக்கை கேட்டு அங்கே போய் இங்கே வரதுக்குள்ளே 10-15 நாள் ஆயிடுறது. இங்கே வர அன்னைக்கு ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசியாக நாம் இன்னைக்கு அனுபவித்து வருகின்ற அந்த நன்னாள். அந்த நாளில் வந்து நீங்கள் எல்லா வைணவ கோவில்லையும் பாருங்கள், பெருமாள் வந்து சயன திருக்கோலத்தில் இருப்பார். இந்த சயன திருக்கோலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பள்ளி கொண்ட பெருமாளாக நமக்கு காட்சியளிப்பார். அதாவது உற்சவ மூர்த்தி என்று அழைக்கப்படுகின்ற அந்த மூர்த்தி எப்போவுமே நின்ற திருக்கோலத்திலே காட்சியளிப்பார். அவர் வந்து அன்னைக்கு சயன திருக்கோலமாக, பள்ளி கொண்ட திருக்கோலமாக காட்சி கொடுப்பார்.
அந்த நேரத்தில் அங்கே வந்து சேரறார் நம்மாழ்வார். வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பான உற்சவம். நாம் எல்லாருமே இப்போ வந்து இந்த கோவிலுக்கு அந்த நாளில் போகிறோம். அன்னைக்கு என்ன சிறப்பான உற்சவம் நாம் எல்லாரும் மானிடராய் நினைக்கிறது என்னன்னா, அந்த பரமபத வாசல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொர்க்க வாசல் கதவு திறக்கும்போது நாமும் அந்த எம்பெருமானோட சேர்ந்து அந்த வாசலுக்குள்ளே நுழைந்து விடணும். அதனால நமக்கும் அந்த ஸ்ரீயப்பதியான பரமபதத்தை அடையிறதுக்கான ஒரு பாக்கியம், அந்த பேரு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம் போகிறோம். ஆனால் இதுக்கு பின்னால் பல தத்துவங்கள் இருக்குது, பல வரலாற்று செய்திகள் இருக்குது. அதையும் நாம் இப்போது சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம். இன்றும் நாம் கொண்டாடும் இந்த வைகுண்ட ஏகாதசி பல நூற்றாண்டு காலமாக நம்ம கொண்டாடுறது. அந்த நாளில் தான் நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரியிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு திருமங்கை ஆழ்வாரோட வந்து சேர்றார். அப்படி அவர் அங்கே வந்து சேர்ந்த உடனே அந்த சயன திருக்கோலத்தில் இருக்கிற நம்பெருமாள் அப்படியே பரமபத வாசலில் போய் அந்த சொர்க்கவாசல் கதவு திறக்க அங்கே எழுந்தருளுகிறார். நம்மாழ்வாரும் அவரோடு எழுந்தருளுகிறார். இதில் ஒரு சின்ன செவி வழி கதை ஒன்று சொல்வது உண்டு. நம்மாழ்வார் அங்கிருந்து அழைத்து வரும் பொழுது, எங்கிருந்து ஆழ்வார் திருநகரியிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய ஞானப்பிரானாகிய பொலிந்து நின்ற பெருமாள் அவர்கிட்ட உத்தரவு கேட்கும் பொழுது, நீ ஒரு நாளைக்கு 100 பாசுரம் தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாராம். திருவாய்மொழி அப்படிங்கிறது 1000 பாசுரங்கள், ஒவ்வொரு பத்தாக அது பிரிக்கப்படுது. ஒவ்வொரு பத்துலையும் 100 பாசுரங்கள் இருக்கும். அப்படிப்பட்டல ஒரு நாளைக்கு நீ 100 தான் சேவிக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு நெறிமுறை வரைமுறை ஏதோ ஒன்று சொல்லலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்னு அப்படி சொல்லி அனுப்பினதாக ஒரு கதை செவி வழி செய்தியும் உண்டு. அப்படியாக நம்மாழ்வார் இங்கே வர நம்பெருமாள் முன்னதாக நம்மாழ்வார் ஒவ்வொரு நாளும் 100 100 பாசுரங்களாக ஒவ்வொரு பத்தாக, முதலாம் பத்து இரண்டாம் பத்துன்னு திருவாய்மொழி 10 நாட்களாக அங்கே சொல்லப்படுகிறது, சேவிக்கப்படுகிறது. இதை திருமங்கை ஆழ்வார் முன்னின்று நடத்துகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பத்தா இந்த இடத்துல சேவிக்கப்படுறது. கடைசி 10, அந்த திருவாய்மொழியின் 10வது பத்தில் வந்து என்ன ஒரு அருமையான அமைப்புனா, நம்மாழ்வார் பரமபதத்துக்கு எழுந்தருளுவதாக அவரே தன்னுடைய அனுபவங்களை அந்த பாசுரத்தில் தர, அந்த காட்சியை அபிநயிக்கும் விதமாக அந்த இடத்துல வந்து காட்சிப்படுத்தப்படுகிறது. அதாவது நம்மாழ்வாருடைய திருவுருவ சிலையை எடுத்துட்டு போய் அங்கே எழுந்தருளி இருக்கிற நம்பெருமாளுடைய திருவடியிலே சேர்ப்பிப்பாங்க. அந்த நம்பெருமாளுடைய விக்கிரகம் நீங்கள் நல்ல கற்பனை செய்து பார்க்கலாம். நம்பெருமாள் எழுந்தருளி இருக்கிறார், நம்மாழ்வார் அவர் நேர் எதிராக இருப்பார். இந்த 10ஆம் பத்தின வந்து பாசுரங்களை சேவிக்கிறப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நம்பெருமாளுக்கு முன்னால் நான் நம்முடைய நம்மாழ்வாரை சடகோபனை ஏழை பண்ணி கொண்டு போய் பெருமாளுடைய திருவடியை தொட்டு வணங்குற மாதிரி அவருடைய தலையை நம்பெருமாளுடைய திருவடிகளில் பொருத்தி அமைச்சிடுவாங்க.
இந்த வைபவத்துக்கு திருவடி தொழல் அப்படின்னு பெயர். இந்த திருவடி தொழலில் தான் எப்படி நம்மாழ்வார் எம்பெருமானுடைய திருவடிகளை அடைந்தாரோ அதை ஒவ்வொரு ஆண்டும் காட்சிப்படுத்தி அந்த நாளில் இப்படித்தான் போய் சேர்ந்தார் அப்படின்னு ஒரு காட்சி அமைப்பு இன்னைக்கும் எல்லா வைணவ ஆலயங்களையும் இந்த நம்மாழ்வாருடைய திருவடி தொழல்ங்கிற வைபவம் நடந்து கொண்டிருக்கு. இது திருமங்கை ஆழ்வார் அந்த இடத்துல வைபவத்தை ஏற்படுத்தி காட்டுறார். அந்த ஏற்படுத்தி அந்த நம்மாழ்வார் எம்பெருமானுடைய திருவடியை தொழுத உடனே அப்படியே திருத்துழாய் என்று அழைக்கப்படுகின்ற அந்த துளசி இருக்கு இல்லையா, இந்த துளசியால் அந்த திருவடியை ஃபுல்லாக கவர் பண்ணி மூடி அந்த ஒரு வைபவம் ரொம்ப அருமையான காட்சியாக, பரமபதம் எழுந்தருளின காட்சியாக இன்றும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த திருவடி தொழல் முடிந்த உடனே மீண்டும் நம்மாழ்வார் வந்து இந்த விபூதிக்கு, அதாவது இந்த உலகத்துக்கு நமக்கெல்லாம் ஞானம் கிடைப்பதற்காக, நமக்கெல்லாம் மோட்சம் கிடைப்பதற்காக, நமக்கெல்லாம் பரமபதங்கிறத எளிய வழியில் கிடைக்கணுங்கிறதுக்காக அவர் மீண்டும் விபூதிக்கு அனுப்பப்பட்டார். ஆக அப்படி பெருமாள் திருவடியிலிருந்து மீண்டும் அவர் ஏழ பண்ணி பழைய இடத்துல அவரை எழுந்தருள பண்ணி விடுவார்கள். இப்படி 10 நாட்கள் ஒவ்வொரு நாளும் இந்த உற்சவத்தின் போல இந்த அத்தியன உற்சவத்தோட சமயத்தில் காலையில் வேத பாராயணம் நடக்கும், இரவில் 10 நாட்களும் திருவாய்மொழியினுடைய பாராயணம், திருவாய்மொழியை சேவித்தல், அந்த சாற்றுமுறையோடு கூட இந்த திருவாய்மொழி சேவித்தல் நடைபெறும். இந்த 10 நாளும் இரவு நேரத்தில் இந்த திருவாய்மொழி சொல்கிறதுனால இந்த நாட்களுக்கு ராப்பத்து அப்படிங்கிற ஒரு பெயர் வந்தது. இதுதான் இந்த அத்தியன உற்சவத்துடைய ராப்பத்து. ராப்பத்தினுடைய கடைசி நாள், முதலாம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்று பார்த்தோம். அந்த வைகுண்ட ஏகாதசியில் சயனவாசல் வழியாக பரமபதத்திற்கு சென்ற பிறகு 10 நாட்களும் இரவில் 10 நாளுமே வந்து இந்த திருவாய்மொழியை ஒவ்வொரு 100 பாசுரங்களாக சொல்லி கொண்டு வந்து திருவடி தொழலோடு இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறும். இதற்கு அப்புறமாக 11வது நாள் இயற்பா என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதி வந்து அடுத்த நாள் அதுவும் வந்து பாராயணம் செய்யப்பட்டு சேவிக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சி ஒரு வழியாக நிறைவுக்கு வரும். இப்படி திருமங்கை ஆழ்வாருடைய காலத்திலே ஒவ்வொரு ஆண்டும் இந்த கார்த்திகை மாதம் அவருடைய திருநெடுந்தாண்டகம் சொன்ன அந்த நாள் அவருடைய கார்த்திகை முடிந்து கார்த்திகை அமாவாசையிலிருந்து இந்த நிகழ்ச்சி துவங்கி அங்கே ஆழ்வார் திருநகரியிலிருந்து பெருமாள் எழுந்தருளி ஒவ்வொரு ஊராக பல்லாக்கில் கடந்து வந்து ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்து ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் முன்னால் இந்த விழா எடுக்கப்பட்டு இந்த விழா நிறைவடைந்ததும் மீண்டும் அவர் திரும்பி ஆழ்வார் திருநகரிக்கு எழுந்தருளுவது அப்படிங்கிறது ஒரு விமர்சையான விழாவாக 8ஆம் நூற்றாண்டு தொட்டு இது வந்து நடந்து கொண்டிருக்கு.
இவர் இப்படி திரும்பி சென்ற நாள் வந்து திரும்பி செல்லும் பொழுது நம்மாழ்வாருக்கு வந்து இந்த தொலைவில்லி மங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய தேசத்து பெருமாளை தன்னுடைய தந்தை தாய் அப்படின்னு நம்மாழ்வார் தன்னுடைய பாசுரங்களில் சொல்கிறார். அவருக்கு மிக ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு பெருமாளாக தொலைவில்லி மங்கலத்து பெருமாளை சொல்கிறார். அதனால பழைய காலத்தில் திருமங்கையாழ்வாருடைய காலத்தில் நம்மாழ்வார் திரும்பி செல்லும் பொழுது ஆழ்வார் திருநகரிக்கு திரும்பி போகிறப்போ இந்த தொலைவில்லி மங்கலத்தில் கொஞ்ச நாள் இருந்து பெருமாளை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் அங்கே அப்போ வந்து பிரம்மோற்சவம் வேறு நடக்கும். அந்த பிரம்மோற்சவம் முடிந்து மாசி விசாகத்தோடு அது வந்து நிறைவடையும். அதுக்கப்புறம் தான் அவர் ஆழ்வார் திருநகரிக்கு எழுந்தருளுவார் அப்படிங்கிறது முன்னாடி வழக்கமாக இருக்குது. அந்த வழக்கத்தை கடைபிடிக்குமாறு இப்போ கூட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த திருநாளில் ஒரு நாளான அந்த மாசி விசாகம் அன்னைக்கு மட்டும் ஆழ்வார் திருநகரிலேருந்து நம்மாழ்வார் இன்னைக்கு வந்து தொலைவில்லி மங்கலம் வந்துட்டு மீண்டும் அன்னைக்கு முழு நாளும் பெருமாள் முன்னாலேயே இருந்து மங்களாசாசனம் அப்படின்னு சொல்லுவார்கள். நம்மாழ்வாருடைய பாசுரங்களை சொல்ல பெருமாளுக்கு ஆராதனை ஆரத்திகள்லாம் நடக்க அதை அப்படியே பார்த்துட்டு அன்னைக்கு முழு நாளும் சேவிச்சுட்டு பெருமாளுடைய அருள் பிரசாதம் என்ன பண்ணுவாங்க? அருள் பிரசாதம்னா ஆழ்வாருக்கு பரிவட்டம், மாலை, தீர்த்தம் அதெல்லாம் சாதிப்பாங்க. அதெல்லாம் பெற்றுக்கொண்டு அவர் மீண்டும் ஆழ்வார் திருநகரிக்கு எழுந்தருள்வது இன்னைக்கும் வழக்கமாக இருக்கிறது. இப்படியாக ஏற்பட்டது தான் இந்த பகல் பத்து உற்சவம். அது எப்படி இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்கு, தொடர்ந்து பார்க்கலாம்.